சிக்கன் பாருங்கள், நல்லா வெந்துட்டு நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சோம்ல ஃபஸ்ட்டு, அதனால நல்லா வெந்துருச்சு. கோழி பிடிச்சாச்சு. Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நாட்டுக்கோழி பிரியாணி அப்புறமா மிளகு வறுவல், இது ரெண்டு தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி நம்ம நிலத்துல. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த கோழி தான் இன்றைக்கி நம்ம அறுக்க போகிறோம். ஏன் பார்க்காத பயமாக்குது. கோழி நல்லா சுட்டு எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ நல்லா பொடி போட்டு நல்லா கழுவிடலாம். அவ்வளோதான், நல்லா கழுவியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணின்னு வந்துடலாம். புறாவோட கூண்டு இதுதான். புறா வந்து நல்லா இறை போட்டதும் சாப்பிட்டு கரெக்டாக அது உள்ளே போயிடுது. ஆனால் 2 நாள் தான் ஆச்சு, பரவாயில்ல, சூப்பராக பழகிடுச்சு. இப்போ வந்து இது வரைக்கும் வருது, இது வரைக்கும் தான் வந்துருந்துச்சு, இப்போ அது வரைக்கும் போயிட்டுருக்கு. எல்லாமே பேர் பேராக வாங்கியிருக்கோம் பாருங்கள், 6 வாங்கியிருக்கோம். சூப்பராக இருக்குல்ல கலர்லாம். கிட்ட போனாவே ஓடிடும், பார்க்கலாம் இருங்க. அது பாருங்க, கிட்ட போனால் ஓடிடுது. கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் அது கூண்டுக்குள்ளே அது போயிடுது. அப்படியே
அதுக்கு நல்ல பானில் எடுத்து போடா.
கறி நல்லா கட் பண்ணியாச்சு. பிரியாணிக்கு வந்து நல்லா லெக் பீஸாகவும் நல்லா பெரிய பெரிய பீஸாகவும் போட்டு வந்தாச்சு. இது வந்து மிளகு கறி வறுவலுக்கு. இது ரெண்டும் இப்போ நம்ம கழுவிட்டு வந்துடலாம். கறி நல்லா கழுவின்னு வந்துட்டேன். பிரி வந்து 2.5 கிலோ வந்துச்சு. நல்லா பெரிய சேவல் இல்லை, அதனால் 2.5 கிலோ கறி இருக்குது நமக்கு. அரிசி வந்து நல்லா கழுவின்னு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், புல்லட் அரிசி தான் எடுத்திருக்கேன். எண்ணெய், ஹோல் கரம் மசாலா, பச்சை மிளகாய், வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக புதினா தழை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. Pure chilli powder, Kashmir chilli powder, masala. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். நம்ம சிக்கன் என்னாச்சு பாருங்க. சிக்கன் வதக்கிட்டே இருந்தோம், பார்த்தா மழை வந்துருச்சு திடீர்னு. அதனால் நம்ம முன்னாடி வந்துட்டோம், நம்ம டேபிள் மேலேயே வச்சு சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, ஃபுல்லாக ஈரம் ஆகிட்டு இருக்குது, எல்லாம் மழை. நல்லா பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க தோட்டமே. ஆனால் மழை வந்ததும் எங்களுக்கு ஹாப்பி தான். பட் இன்னைக்கு வீடியோ எடுக்கக்குள்ளே வந்தது கொஞ்சம் சேடாக தான் இருக்கிறேன். வீடியோ எடுக்கக்குள்ளே வந்துருச்சுல்ல, அதனால் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. பாருங்க, சிக்கன் அப்படியே வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் தான் மழை வந்துருச்சு. இப்போ டேபிள் மேலே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு வதக்கிட்டே இருக்கேன். கொத்தமல்லி, புதினா, ஆஃப் லெமன்.
நல்லா அரிசியும் தண்ணியும் சரி பாதியாக வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து குக்கர் மூடிடலாம். 2 விசில் வரட்டும். அவ்வளோதான், விசில் வந்துடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கோழி மிளகு வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பட்டை, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, உப்பு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அது பாருங்கள். குழம்பு மிளகாய் பொடி 1 table spoon, pure chilli powder 1 table spoon, தனியா பவுடர் 1 டேபிள் ஸ்பூன். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், நல்லா வேகணும். கோழிக்கறி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம மிளகு பொடியை தூவிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு கோழி மிளகு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம பிரியாணி எல்லாம் நல்லா விசில் அடங்கிட்டு இருக்கோம், பார்த்துட்டு சாப்பிட வேண்டியது தான். நல்லா கம கமன மிளகு வறுவல், செம்மையான ஒரு லஞ்ச் இன்னைக்கு எங்களுக்கு. இங்கே வந்து ரொம்ப இருட்டாக இருக்குது, நம்ம மேலே போயிட்டு சாப்பிடலாம். மாடியில் மேலே வந்துட்டோம். இது ஃபுல்லாக எங்களது கொய்யாத்தோப்பு. நம்ம காமிச்சல்ல கீரைலாம் இருக்கும்ல, அது இதில் தான் இருக்குது. அப்படியே சுற்றி இருக்கு பாருங்க, பச்சை பசேல்னு மழை வந்ததுக்கு அதுக்கும் செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. சூப்பராக இருக்குல்ல? அவ்வளோதான். இங்கே எவ்வளோ சூப்பராக நல்லா வெளிச்சமாக இருக்குது பாருங்க. அதனால தான் இங்கே சாப்பிட வந்துட்டோம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம்.
சிக்கன் பாருங்கள், நல்லா வெந்துட்டு நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சோம்ல ஃபஸ்ட்டு, அதனால நல்லா வெந்துருச்சு. தனிஷ் கை கழுவின்னு வந்துட்டியா?
ஆ,
தனிஷ் கை கழுவாமே சாப்பிட வந்து நின்ட்டோம். சரி சாப்பிட்டு
மறந்துட்டேன்.
மிளகு, கோழி மிளகுல வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டு. இந்த மிளகு கோழி வறுவல் இருக்குல்ல, அது கூட வச்சு சாப்பிட்டா இன்னும் அல்டிமேட்டாக இருக்குது. தனியாக சாப்பிட்டு பார்க்கலாம். எல்லாமே நல்லா வெந்துட்டுருக்கு. தனிஷ் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
எது பிடிச்சிச்சு உனக்கு, பிரியாணியா மிளகு வறுவலா?
மிளகு வறுவல்.
பிரியாணி நல்லா இல்லையா?
அதுவும் நல்லா இருக்கு, இதுதான் நல்லா இருக்கு, இது அதுவும் நல்லா இருக்கு.
சரி சாப்பிடு. சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைஃப் இன் வில்லேஜ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.